sivamangalam. அதாவது ஆசையே அக இன்பத்தை கெடுத்ததாம், நிர் ஆசையே அக இன்பத்தை கொடுப்பதாம். நாம் நம்மையும் அறியாமல் ஆசையில் ஆழ்ந்து கிடக்கிறோம். ஆசையே நம் ஆதார பொருளாய் இருக்கிறது. ஆசையுடையவன் இந்த சகம் தேகம் சார்ந்த சிற்றின்பங்களின் அதிகாரி ஆகிறான். சின்ன சின்ன சிற்றின்பத்திற்காக பின்னால் வருகின்ற பேரின்பத்தை இழப்பவர்களாய் இந்த மனம் படைத்த மனிதர்கள் இருக்கின்றனர். இந்த உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள். நாம் ஆசையினால் தான் தோன்றினோம். நாம் தோன்றுவதற்கும் ஆசைதான் காரணமாய் இருந்தது. நாம் வாழ்வதற்கும் ஆசை ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா நம்ம இந்த சிற்றின்பாதிகளை தேகாதிகளை அதுதான் அந்த சிற்றின்பம் தான் பிரதான இன்பம் அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் இல்லை. சத்து இன்பத்தை பெறுபவர்கள் சத்தியமாய் ஆசையை புறம் தள்ளினவர்களாய் இருக்கிறார்கள். ஆசையை புறம் தள்ளினவர்கள் மட்டுமே ஒரு இன்பத்தை, மெய் இன்பத்தை அடைகின்றார். அதை தான் நம்ம சக்கரவர்த்தி தவராச சிவயோகி வீரசேன மகாராசரி டேர்குல மூலன் திருஆனைக்கா ஜம்பு மாதவ மகரிஷி ஜம்புகேச சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவ நாயனார் இருபது நிழலை முப்போதும் காப்பு காப்பு. திருமந்திரத்தில் ஆசையை அருமின் ஆசையை அருமின் ஈசனோடாயினும் ஆசையை அருமின் ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம் ஆசை விட விட இன்பம் தானே. ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம், உன்னுடைய எல்லா துன்பத்திற்கும் ஆதார காரணம் ஆசையாக இருக்கிறது. அதை முந்தி சொன்னவன் மூலன். அப்ப நம்மளுடைய துன்பத்தை ஆசையின் பெயரால விலை கொடுத்து நாம் வாங்குகிறோம். இதுதான் சத்தியமான உண்மை. நாம் நம் இச்சைக்கு இங்கு வரவில்லை, யாரிடமும் கேட்டு நாம் இங்கு வரவில்லை. ஒரு விவசாயி விதைத்தான், பயிர்கள் விளைந்து கிடக்கின்றன. அவ்விதத்தில் இந்த இயற்கை பேர் இயற்கையினுடைய பேர் இயக்கத்தில் நாம் ஒரு விளைந்த பொருளாய் இருக்கிறோம். நாம் கேட்டு வரவில்லை.
அப்ப விளைந்துட்டோம். ஆதார பொருள் ஆசையா இருக்கு, ஆனா இங்கு தேர்வும் அதை கடக்கிறதா இருக்கு. நமக்கு பல உண்மைகள் புரியணும், நம்மளுடைய சுபாவம் புரியணும். நமக்கு பசிக்கும், சாப்பிடுவோம். அடுத்ததும் பசிக்கும், சாப்பிடுவோம். இந்த பயணம் நெடும் பயணம் தோன்றிக்கிட்டே தான் இருக்கும். இந்த உடலுக்கு ஒரு மூலப்பொருள் தேவை. அது இயங்குவதற்கு ஒரு உயிர் சத்துடைய ஒரு மூலப்பொருள் உணவு என்கின்ற பெயரால நாம் வழங்குகின்றோம். முடிந்தது, அவ்வளவுதான். அதுல வண்ணம், அதுல இன்னும் எதோ ஏதோ அப்படின்னு சொல்றது எல்லாமே ஆசைதான் சொல்றேன். அப்ப இங்க களத்துல பாடம் ஆசை விட விட இன்பம் தானேன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம ஒரு இன்பம் அடையணும் அப்படின்னா இது எல்லாமே அந்த ஆசையை விட்ட பின்பு விளைவதா இருக்கிறது. நம்ம சில மெய் உண்மைகளை புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உடல் சார்ந்து, இந்த சகத்துல இருக்கிற சக தேவைகளை சார்ந்து நீ அடைகின்றது எல்லாமே சிற்றின்பத்துல தான் வரும். மறந்துடக்கூடாது. தேவையே அற்ற நிலை ஒன்று இருக்கு. நம்ம ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு திசுக்களிலும் நாம் ஆசை வயப்பட்டு நிறைந்து கிடக்கிறோம். இப்ப ஏன் இந்த தவம் வந்தது, இந்த பக்தி வந்தது, இந்த பெருஞானத்தை பத்தின ஞானம் வந்தது அப்படின்னா, இதெல்லாம் இவைகளிலிருந்து, இந்த தேகாதிகளிடத்திலிருந்து நாம் விடுபட்டு ஒரு மிக உயர்ந்த நிலை எய்துவதற்கு மட்டும்தாங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆசை அப்படின்னு வரும்பொழுது இங்க ஆசை அளவு பொய்யும் வந்துடும். ஆமா, ஆசை அதை நிறைவேற்றுவதற்காக எந்த பொய்யையும் பேசும். பெரும்பகுதி மனிதர்கள் பொய்யை நம்பிதான் வாழ்றாங்க. ஆமா, எந்த காரியத்தையும் அவர்கள் செய்வதற்கு ஒரு காரணம் என்னன்னா, எதை வேணாலும் செஞ்சுட்டு அதற்கு காரணமான ஒரு இணையான பொய்யை சொல்லிடுவாங்க, அல்லது காரணத்தை சொல்லிடுவாங்க. அங்கு காரணத்தை கூறுபவன் இங்கு கர்மயோகி இல்லை. எக்காரியத்தையும் புரிந்து விடுபவன் தான் கர்மயோகி. நீங்கள் கர்மயோகத்துல முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது குறைந்தபட்சம் இந்த ஆசையிலிருந்து விலகிறது. காரண காரியம் இல்லாமல் அனிச்சை செயலாகவே நாம் ஆசை வயப்பட்டு கிடக்கிறோம். அனிச்சை செயலாகவே நம்ம ஆசைப்பட்டிருக்கோம். நம்மளுடைய பிரதி மூலமே அதுவா இருக்கு. அப்ப இந்த ஆசை எவ்வாறு வெல்றது அப்படின்னா நிராசை.
நிராசை, பசியையும் ருசி. இந்த வழி ஏர், நீ ஏற்ற வழி அளவு வலிமை அடைகிறாய். இந்த உலகம் தோய்ப்பதற்காக வைக்கப்பட்டிருக்க உலகம் இல்லவே இல்லை. இது ஒடுங்க ஒரு உலகு வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒருங்கிலா ஒழுங்கமைப்பினால் ஓடவிடப்பட்டிருக்கும் ஒப்பு கோலம் இது இப்புவி என காண். புவியும் புவிசார் சக சீவன்களும் முரண்பாடுகளால் மூடப்பட்டிருப்பதாய் கண்டாய். காட்சியில் பிழையில் நின் சுய கருத்துடன் காணும் மனோநிலை காட்சி அது. ஒருங்கில்லாத ஒழுங்கமைப்பினால் இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் அதுவா செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது அவ்விதத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அதோடு கலப்பதற்கில்லை. நீங்கள் உங்கள் பணியை பாருங்கள். உங்களுடைய குறி, உங்களுடைய பயணம், உங்களுடைய பயணத்தினுடைய நோக்கம், அந்த பயணத்தினுடைய தர்மம், அதை நோக்கி பயணித்திருங்கள். இந்த சகம், ஏன்னா இங்கு எல்லா கேடுகளும் நிறைஞ்சிருக்கு, எல்லா தீமைகளும் நிறைஞ்சிருக்கு. அவர்களுக்கு இந்த லாபமே பிரதானமா சொல்லப்பட்டிருக்கு. அதி தீவிரமா அவன் ஆழ்ந்து கிட்ட போன இடத்துல அதை சொல்லி நம்ம உணர்த்த முடியாது. என் பணி என்னன்னா, நான் ஆசையிலிருந்து மீண்டுகிறது. காரண காரியம் இல்லாத ஆசைகள், அவசியமற்ற ஆசைகள், இப்படியே படிப்படியா படிப்படியா சிறுக சிறுக என்னை நான் மீட்டெடுத்து கொள்ள வேண்டும். இந்த தேகங்கிறது என்னுடைய உடைமை பொருள் அன்றி உரிமை பொருள் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு உடைமையா இருக்கு, நான் உரிமை கொள்வதற்கு இல்லை. அது ஜனனம்னு ஒரு கணத்துல வந்தது, மரணம்னு ஒரு கணத்துல செல்லும். இக்கணம் நான் வாழ்றேன். இதுதான் இலக்கணம் என்றது, இக்கணத்தினுடைய தர்மத்தை உணர்றது. இப்படியே நான் பயணிக்கிறது தான். இதை நான் தொலைச்சிருவேன். இந்த உடல் உதரப்படும். ஊத்தை சடலம் உப்பிட்ட பாண்டம், பிடித்து பிடித்தால் பிடி சாம்பலுக்காகாது. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு நொடியில் பிடி சாம்பல் அவர். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவெளிக்கு காற்று கதவடைத்தால் 4 நாளிகையில் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள், சுடுகாட்டு சுடுபொருள், சரிய இருக்கும் சரீரம், உதிர இருக்கும் உதிரக்காடு, நாற்ற குடைக்கு நடா நல்ல முகவரி. மலக்காட்டிலுரை மலக்கூடர்கள். அவ்வளவுதான். உங்களுக்குள் இருக்கின்ற சித்த மலத்தை நீங்கள் களையாத வரை நீங்கள் மலக்கூடுதான் என்பதை மறந்து விடாதீர்கள். இது ஒரு எந்திரம். இதுக்கு முதல் இருக்கு, நடு இருக்கு, கடை இருக்கு, ஒரு நாள் முடிக்கப்படும். அதனால இயன்ற அளவு ஆசையிலிருந்து விலகுங்க. இந்த உலகம் எல்லாம் நம்மளை கிளர்ச்சி விளம்பரம் அப்படின்னு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களை ஆசை வயப்படுத்துறதா தான் இருக்கு. அவர்களெல்லாம் 100% துன்பத்தின் கருவறைக்கு உங்களை அழைத்து செல்பவர்கள். நீர்த்த நிலையில் இருங்கள், ஆசையற்று இருக்க பழகுங்கள். இறைவனிடத்துல கேளுங்க.
எல்லாம் வல்ல அந்த ஒன்றற்ற ஒன்றாறு அந்த உத்தம பொருளிடம் கேளுங்கள். நீங்கள் எதுல பலகீனமா இருக்கீங்களோ, எதை உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய ஆற்றலை கொடு இறைவா அப்படின்னு கேளுங்க. அந்த சிந்தனையிலே இருங்க, அந்த முயற்சியிலே இருங்க. மூச்சிருக்கும் வரை முயற்சி, இறுதி மூச்சும் இறுதி முயற்சிக்கு. மூச்சு இருக்கிறதுக்குள்ளார இந்த ஆசையை, ஆசை மண்டலத்தை நிராசை மண்டலமா ஆக்குனாதான் நீங்க வாழும் காலத்தில் ஒரு இயல் இன்பத்தை உணர முடியும், மெய் இன்பத்தை உணர முடியும். சிவமங்கலம்.